ஒரு இழுபறி நடந்துகிட்ருக்கு உலகம் பூரா. புரியுதா? உலகம் பூரா முஸ்லீம்களை வந்து இஸ்லாத்தை விட்டு திசை திருப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அவங்க ஏ பலாயிரம் கோடி ரூபாய் லான்ச் பண்ணுறாங்க, சினிமா எடுக்கிறாங்க. ஃபரானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்த உடனே நம்மால் எல்லாம் கொந்தி கொந்தளிக்கிறாங்க. அடுத்து வருது பேட் கேர்ள் அப்படி ஒரு படம், கலாச்சாரத்தை சீரழிக்கிறாங்க சீரழிக்கிறாங்க. நட்சத்திரங்கள் நகர்கிறது அது ஒரு படம், கலாச்சாரம் சீரழிக்கிறாங்க. சூப்பர் டீலக்ஸ் கலாச்சாரம் சீரழிக்கிறது. இந்த மாதிரி நிறைய வரிசையாக வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ ஃபண்டு அவங்க செலவு பண்ணுறாங்க தெரியுமா? நம்ம வந்து கேட்குறோம் அல்லாவுடைய பாதையில் பணம் கொடுங்க அப்படின்னா இப்படி இப்படி கொடுத்து இப்படி கொஞ்சோண்டு இப்படி போடுறாங்க. என்ன அல்லாவுடைய பாதை? அப்புறம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த தந்திரங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. எப்படி? அவன் பல லட்சம் கோடி ரூபா செலவு பண்ணுறான், நீ சில ஆயிரம் ரூபா செலவு பண்ணுற, நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிற. இது எப்படி இருக்குதுன்னா, வாயில் வந்து ரெண்டு கையை திறந்து வச்சுட்டு ரசு குரான்லேயே வரும், வாயை வந்து ஆன்னு திறந்துட்டு ஆற்றுக்கிட்ட போய் உட்காந்து வாயில் தண்ணி பூந்துருமா? அவன் எவ்வளோ ஃபண்டு பண்ணுறான், நீ எவ்வளோ ஃபண்டு செலவு பண்ணணும்? நீ முஸ்லீம்கள்ட்ட ஃபண்டு இல்லையா? எவ்வளோ ஃபண்டு பண்ணணும்? அடுத்த ஜென்ரேஷன் எப்படி செதுக்கணும், எப்படி மோல்டு பண்ணணும்? நீங்கள் ஆர்எஸ்எஸ் பார்க்குறீங்க, பிஜேபி பார்க்குறீங்க, பின்னாடி அவங்களுடைய உழைப்பை பாருங்கள், எவ்வளோ பணம் அவங்க செலவு பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அவங்களுடைய தியாகத்தை பாருங்கள். உழை உழைப்பே உயர்வு. அல்லாஹ் வந்து அதை குரானில் வந்து ரூல் ஆக்கிட்டான். யார் உழைக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக நான் மேலோங்க செய்வேன் அப்படிங்கிறது அல்லாஹ் குரானில் சொல்கிறான். புரியுதா? அப்போது இப்போ இன்றைக்கி என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி வந்து அந்த இஸ்லாத்தை வந்து ஒழிச்சிடணும் அப்படின்னு ஒரு கூட்டம் கடுமையான முயற்சிகள் எடுக்குது, கல்ச்சரை கொலாப்ஸ் பண்ணுது. இன்றைக்கி ஸ்கூலு நல்ல எஜுகேஷன் வேணும்னா நீ குஃபருடைய ஸ்கூலில் தான் நீ போய் சேர முடியும். இல்லைன்னா அது குவாலிட்டியான எஜுகேஷனாக இருக்காது. புரியுதா? நீ போய் மதரசாவில் போய் படித்த அப்படின்னா அது வந்து தீன் அளவில் கூட அது குவாலிட்டி கிடையாது. அது இஸ்லாமிய, அதாவது அந்த அந்த ரீ அதாவது இஸ்லாமிய ரீதியாக கூட அங்கே வந்து இஸ்லாத்துடைய போதனைகள் கூட உங்களால் உருப்படியாக கற்றுக்க முடியாது. குரானை கூட அங்கே உருப்படியாக கற்றுக்க முடியாது. அது வேறு விஷயம். ஒரு இங்கிலீஷ் கற்றுக்க முடியாது, நீ எதுவும் பண்ண முடியாது. வெளியில் நீ வந்தீன்னா குகைவாசிகள் குகையிலேருந்து வெளியே வந்தாங்கல்ல முந்நூறு வருஷம் கழித்து, அந்த அந்த பொசிஷனில் தான் இருப்பான். எந்த கடையிலையும் அவங்கள வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. எந்த தொழிலும் அவங்களுக்கு தொடங்க தெரியாது, தொழில்னால் என்னன்னே தெரியாது. இப்படிப்பட்டவங்களை உருவாக்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இஸ்லாத்தை எப்படி வந்து நீங்கள் டிஃபெண்ட் பண்ண போகிறீங்க? அவங்க யார் தெரியுமா?
அவங்க யார் தெரியுமா? அப்போ இப்போ போட்டிக்கு போய் இறங்குறாங்க. எதில் போய் இறங்குறாங்க? அவங்களுடைய கல்வி திட்டத்துக்குள்ளே போய் நுழையிறாங்க. ஐஏஎஸ் ஆகுறாங்க, ஐபிஎஸ் ஆகுறாங்க, எல்லாம் ஆகுறாங்க. போயிட்டு வெளியே வரும்போது அவங்க எப்படி தெரியுமா நடந்துக்கிறாங்க? அல்லாஹ் தூக்கி முதுகுக்கு பின்னாடி, குரானை தூக்கி முதுகுக்கு பின்னாடி. ஒரு தாடி வேணால் இருந்துக்கும். என்ன நீ போய் பாரு, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரில் போய் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் ஒரு முஸ்லீம் மட்டும் யாராவது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தாங்கன்னா சலாம் சொல்லியிருப்பார். அவங்க மூஞ்சி மாறுறதை நீ அப்படியே பார்க்கலாம். எதுக்குன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸருங்கிறவர் எல்லாருக்கும் சமமாக நடந்துக்கணும், அதானே? புரியுதா? இப்போ பட்டா வாங்க போகிற அப்படின்னா பட்டா எல்லாருக்கும் சமமாக கொடுக்கணும். அவர் வந்து சிலர் பேர்கிட்ட வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் கொடுக்க முடியும். இப்போ நீ போனவுடனே முஸ்லீம் பார்த்து சலாம் சொல்லிட்டீன்னா அது வந்து ஒரு அன்புக்கு ஒரு அடையாளமாயிருது. புரியுதா? அப்போ ரெண்டு பேப்பர் இல்லை, ஒரு ரெண்டு சைன் இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்க நான் அப்புறமா கொண்டு வந்து தரேன் நீங்கள் கொடுங்க அப்படின்னா கொடுக்கணும். எங்கே சலுகை கேட்டுருவானோ, எங்கே அதனால் வந்து மற்றவங்க வந்து என்னை வந்து உங்கள் ஆளுக்கு நீ பார்த்து செஞ்சிரு செஞ்சு தர்ற அப்படின்னு நினச்சிருவானோ அப்படிங்கிற அந்த பயத்தினால முஸ்லீம்கள் வந்து அந்த போய் இவங்க கஷ்டப்பட்டு இவங்களோட இவங்ககிட்ட இருக்கிறது ரெண்டே ஐடியா தான், ரெண்டுமே உருப்படாத ஐடியா. ஒன்று மதரசாக்களை உருவாக்கி இது இது மாதிரியான ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டியது. இன்னொன்று மதரசாவை டோட்டலாக விட்டு இந்த பக்கம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று உருவாக்க வேண்டியது. ரெண்டுமே சமுதாயத்துக்கு ஒன்றும் பண்ணாது. சமுதாயம் விட்டுரு, தீன் விட்டுரு. அதான் நான் சொல்கிறது, தீனுக்கும் ஒன்றும் பண்ணுறதில்ல, சமுதாயத்துக்கும் ஒன்றும் பண்ணுறதில்ல. இப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இஸ்லாத்துக்கு வந்து ஒரு இழுபறி நடந்துகிட்ருக்கு. அது நடக்கிறதே நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது, அது வேறு விஷயம். சரியா? இன்றைக்கி உலக பொருளாதாரம் இப்போ எப்படி மதீனாவுடைய பொருளாதாரம் யூதர்கள்ட்ட இருந்துச்சோ, இப்போ இன்றைக்கி உலகத்துடைய பொருளாதாரம் யார்கிட்ட இருக்குது? யூதர்கள்ட்ட தான் இருக்குது. அப்போ அதனால் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் சேர்ந்து ஒரு கூட்டணி இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இது பற்றி நான் விரு விரிவாக இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம்ங்கிற ச சப்ஜெக்டில் நான் நிறைய பேசியிருக்கேன், இந்த ஒரு ஆயத்தை பற்றி மட்டும்.